Siddhanaadi YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, ஆன்மீகம் பரிகாரம் சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் ஆப்ஷனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
லட்சுமி கடாட்சம், அது மாதிரி எதிரியின் தொல்லை, கந்திருஷ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் வரத்து ப்ளஸ் கோல்டு சம்திங். நமக்கு பணத்துக்கான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வரிசையாக வந்து நிற்கும். வீட்டில் ஒரு முடிச்சு தான். இந்த முடிச்சு நம்ம வச்சோம்னா நம்மளுடைய பழைய பாழாய் போன முடிச்சுகள் வரும். இந்த எதிரியின் கண் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. வீழ்ச்சி அடையக்கூடிய எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒன்று கண்ணுக்கு தெரியாமல் நடக்குது பார்த்தீங்களா, அது காணாம போயிடும். எத்தனையோ பரிகாரம் நம்ம சொன்னாலும் இது நடக்கவே இல்லைப்பா, இது நடக்க வைக்கும். ஏன்னா இந்த பச்சை துணியிலையோ இல்லை வெள்ளை துணியிலோ இல்லை ரெண்டு துணியும் சேர்ந்து கூட வைக்கலாம். இந்த செய்ய முடிச்சு வந்து நம்ம ஒரே டைம்ல கண் முடிச்சு செய்யணும். பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கணும். காலையில் நாலு டு அஞ்சுல ஆரம்பிச்சு வச்சிருங்க. பெரிய தடை அது உடஞ்சிருக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வர ஆரம்பிச்சிருக்கும். இல்லை ஏதாவது ஒன்று மனசு பற்றி டைட்டாக இருந்திருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கும், அது காணாமல் போயிருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த முடிச்சு சின்னதாக முடிச்சு இந்த தலாவணி கடியில் போட்டு வைங்களேன், வாழ்க்கை ஆதாரத்துக்கு எது வேணுமோ அதை கொண்டு வரும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வகையான பிரச்சனைகளை உடைச்சிட்டு மூணு வகையான ஐஸ்வர்யங்களையும் வரத்துக்கான ஒரு பரிகாரம் தான். லட்சுமி கடாட்சம், அது மாதிரி எதிரியின் தொல்லை, கந்திருஷ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் வரத்து ப்ளஸ் கோல்டு சம்திங். நமக்கு பணத்துக்கான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வரிசையாக வந்து நிற்கும். நமக்கு பார்த்தீங்கன்னா குணம் நன்றாக இருக்க வேண்டும், பணம் நன்றாக இருக்க வேண்டும், வளர்ச்சி நன்றாக இருக்க வேண்டும், சந்தோஷம் நல்லா இருக்கணும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு கந்திருஷ்டிங்கிற ஒரு பிளாக் சீட் உள்ள இருந்துச்சுன்னா அப்படி இருக்கும், ஒரு பிளாக் ஷீப் நமக்குள்ளேயே இருந்துச்சுன்னா அப்படி இருக்கும். ஏதோ ஒன்று நம்ம சந்தோஷத்தை கெடுக்க ஒரு விஷயம், அதை தாண்டி நம்ம போனுச்சுன்னா நல்லா ரிலீஃபாக இருக்கும். யாராவது என்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டென்ஷன்ல இருந்துகிட்டே இருப்பாங்க, யாராவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருப்பாங்க, யாராவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் இல்லாமல் நிம்மதியாக இருக்க மாட்டோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். வீட்டில் ஒரு முடிச்சு தான். இந்த முடிச்சு நம்ம வச்சோம்னா நம்மளுடைய பழைய பாழாய் போன முடிச்சுகள் வரும். இதான் முக்கியமான விஷயம். முடிச்சு அப்படின்னாக்கா நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஒரு முடிச்சு. இந்த ஒரு முடிச்சு நம்ம செஞ்சு வச்சோம்னாக்கா சரியாகும். ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க, வெள்ளை துணி எடுத்துக்கோங்க, பச்சை கற்பூரம் ஒரு கைப்பிடி, ஜாதிக்காய் ஒரு மூணு ஜாதிக்காய், அதே மாதிரி முக்கியமாக உள்ள வைக்க வேண்டிய தர்பையை சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதுதான் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ். இதை நம்ம என்ன பண்றோம், ஒரு முடிச்சு மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. வெள்ளை துணிலையும் செய்யலாம், அதே மாதிரி பச்சை துணிலையும் செய்யலாம். இந்த இன்க்ரீடியன்ஸ் நம்ம அழகாக முடிச்சு இதை முடிச்சு போட்டு நம்ம என்ன பண்றோம், பணத்தை வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம். அதே மாதிரி கார் டேஷ்போர்டில் வச்சாக்க ரொம்ப பாதுகாப்பான விஷயம். இதே மாதிரி லாக்கர், பணம் இருக்கும் இடத்துல எங்கே வேணாலும் வைக்கலாம். லாக்கராக இருக்கட்டும், உங்கள்கிட்ட இருக்கிற இருக்கட்டும், இல்லை பணம் புழங்கக்கூடிய கேஷாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருக்கலாம். எங்கே வேணாலும் வச்சு பாருங்களேன். இந்த ஜாதிக்காய்க்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உண்டு, தர்பைக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு, ஸோ பச்சை கற்பூரத்துக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. இதுதான் ரொம்ப சிம்பிள். இல்லை எனக்கு தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுறீங்கன்னா உள்ளார நீங்கள் காயின்ஸ் ஏதாவது நீங்கள் புழங்கக்கூடிய காயின்ஸ் வச்சுக்கலாம், இல்லைன்னா குபேர காயின்ஸ் வைக்கலாம், இல்லைன்னா கல் உப்பு ரெண்டு மூணு உள்ள வைக்கலாம். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா.
உங்களுக்கு குண்டுமணி கிடைக்குது, பச்சை குண்டுமணி கிடைக்குது, இல்லைன்னா சிவப்பு குண்டுமணி கிடைக்குது, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா. முக்கியமானது அதை வச்சா போதும். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா என்ன கிடைச்சாலும் உள்ள வைக்கலாம். ஆக இந்த முடிச்சு வச்சு நீங்க உள்ள வச்சாலே போதுமான விஷயம். ஐஸ்வர்யம். இந்த எதிரியின் கண் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. வீழ்ச்சி அடையக்கூடிய எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒண்ணு கண்ணுக்கு தெரியாம நடக்குது பார்த்தீங்களா, அது காணாம போயிடும். அடுத்து ஐஸ்வர்யம், இந்த பொன் பொருள் சேர்க்கைக்கான தங்க நகை சேர்வதற்கான இருக்கு பார்த்தீங்களா, பச்சை கற்பூரம் ஒன்னே போதுமான விஷயம். இது ஆதி காலத்திலிருந்தே பயன்படுத்தின ஒரு பரிகாரம். ஸோ எத்தனையோ பரிகாரங்கள் நம்ம சொன்னாலும் இது நடக்கவே இல்லைப்பா, இது நடக்க வைக்கும். ஏன்னா இந்த பச்சை துணியிலையோ இல்லை வெள்ளை துணியிலோ இல்லை ரெண்டு துணியும் சேர்ந்து கூட வைக்கலாம். இந்த துணிக்கும் இந்த கலருக்கும் கலர் தெரப்பிக்கும் ஒரு ச ஒரு சத்தமான ஒரு சம்பந்தம் உண்டு. இப்படி இந்த முடிச்சுகளை நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி என்னென்னலாம் செய்யலாம் பார்த்தீங்கன்னா, எந்த நேரத்துல செய்யலாம், இதுக்கு நேர கணக்கே கிடையாது. இந்த செய்ய முடிச்சு வந்து நம்ம ஒரே டைம்ல கண் முடிச்சு செய்யணும். பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிக்கணும். காலையில நாலு டு அஞ்சுல ஆரம்பிச்சு வச்சிருங்க. இந்த இதோடைய பவர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் வரைக்கும். அதுக்கப்புறம் நீ என்ன பண்றீங்கன்னா, இது எதை ஓடுற தண்ணியில விட்டுடுங்க. இல்லைன்னா எதை கால்படாத இடத்துல போட்டுருங்க. புதுசாக செஞ்சு வைங்க. Three months three months ninety days ninety days கணக்கு. ஸோ இதை அப்படியே மாற்றி வச்சுக்கிட்டே வந்துகிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுக்கு படிப்படியாக வர ஆரம்பிச்சிடும். எதிரியினுடைய கண் குத்தி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போகும். யாரா நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்களா, அவங்க எங்கே போனாங்க, காணாமல் போயிருப்பாங்க. மீன்ஸ் அவங்க வேலையை அவங்க பார்க்க போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஒரு பெரிய தடை அது உடஞ்சிருக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வர ஆரம்பிச்சிருக்கும். இல்லை ஏதாவது ஒன்று மனசு பற்றி டைட்டாக இருந்திருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கும், அது காணாமல் போயிருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த முடிச்சு சின்னதாக முடிச்சு இந்த தலைவாணி கடியில் போட்டு வைங்களேன். இப்போ நான் பெருசாக செஞ்சு நீங்கள் தனியாக வச்சுக்கலாம். குட்டி குட்டியாக முடிச்சு போட்டு தலைவாணி கடியில், சின்னதாக உங்களோட ஹேண்ட்பேக்கில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் புழங்குறீங்க, car car dashboard, business business place எங்கே வேணாலும் வைக்கலாம். இதுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்குது, இதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. இதை தான் அந்த காலத்தில் அரிசி பானையில் செஞ்சு வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கபோர்டில் போட்டு செஞ்சு வச்சுருப்பாங்க. இப்படி செய்த ஒரு அற்புதம் அதிசயம் தான் இந்த இது. இதுக்குள்ளெல்லாம் என்ன நடக்கும், இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்னென்னலாம் வேற எல்லாம் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை போட்டு வச்சுக்கலாம். சில பேர் நெல்மணிகளை போட்டு வைப்பாங்க, சில பேர் நவதானியத்தை போட்டு வைப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பரிகாரத்தினோட ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் அழகாக கிளம்ஸியாக அழகாக பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த தர்பை ரொம்ப ரொம்ப முக்கியம், பச்சை கற்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக மொத்தத்தில் மங்களகரமாக இருக்க வேண்டிய அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம்தான். நான் சொன்ன இந்த விஷயம் வெள்ளை துணி இல்லைன்னா பச்சை துணியில கட்டி நீங்கள் பாட்டு வச்சு பாருங்க. ஸோ மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நம்பிக்கை. ஏதோ செய்கிறோம் அப்படின்னு செய்யாதீங்க. நம்ம நிறைய பரிகாரங்கள் எடுத்து சொல்றது எல்லாமே ஓலைச்சுவடியில தான் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு தெய்வீக பரிகாரம் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா லட்சக்கணக்கில் இருக்கு. இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம்ப்பா, எதுவுமே எனக்கு செட் ஆகலையே, இதெல்லாம் வந்து வந்து ஒரு இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா, இதுல என்ன செலவாயிட போகுது உங்களுக்கு? மனமுருக செய்த ஒரு ஒரு விஷயமும் அதான் அது ஒன்று விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம். நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன், அதை தூண்டுதல், ஸ்டிமுலேஷன் வைக்கக்கூடிய இடம், அது ஏதாவது ப்ராப்ளமா இருக்கா, அதுக்கு இருக்கு முறுக்கா இருக்கா, அதை நேர் செய்யக்கூடிய சக்தி பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. தர்பை அழிவில்லாத ஒன்று, சிவனின் மிகப்பெரிய ஒரு மூலிகைனா தர்பை.
அப்ப பாருங்க, ரெண்டுமே போதுமான விஷயம் தான். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நான் சொல்றதெல்லாம், இதை மட்டும் வச்சாலே போதுமான விஷயம். இந்த தர்பையை ரெண்டே ரெண்டு பீஸ் அருகம்புல்லோட சேர்த்து உங்க பேக்கெட்ல வச்சுக்கோங்க, பர்ஸ்ல வச்சு பாருங்க, வேற லெவல்ல உங்களுக்கு எனர்ஜி இருக்கும். உங்க பாக்கெட்ல பணம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த பணம் அப்படிங்கிற விஷயம் வந்து நம்மளோட ஒரு பொருள் வாழ்வாதாரத்துக்கான இன்னைக்கு பணமா இருக்கு. இதுக்கு முன்னாடி பண்டமாற்றமா இருக்கும். இன்னைக்கு வாழ்வுக்கு வாழ்க்கை ஆதாரத்துக்கு எது வேணுமோ அதை கொண்டு வரும். பணம் என்ற ஒரு பேப்பர் இன்னைக்கு வந்து ஒரு அச்சடிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு அச்சடிச்ச விஷயம் இருக்கும், இது தரித்திரியம், அதை தூக்கி போடுறதுக்கான பரிகாரம். உங்க மைண்ட்ல ஒரு அச்சடிச்ச ஒரு விஷயம் இருக்கும், பிரிண்டட், இது வந்து ஃபெயிலியர். அந்த ஃபெயிலியர் விஷயத்த பாஸ் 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 கொண்டு வர விஷயம் பரிகாரம். ஸோ என்னைக்குமே உழைப்பை மிஸ் பண்ணாதீங்க, உங்களுடைய முயற்சியை மிஸ் பண்ணாதீங்க. இது ரெண்டுமே இருந்துச்சுனாக்கா இந்த பரிகாரங்கள் பூஸ்டர் எல்லாமே ஹார்லிக்ஸ் டானிக் குடிக்கிற மாதிரி உங்களை வந்து சோர்ந்து போகாம ஒரு டானிக்கோட எனர்ஜி வைக்கக்கூடியதுதான் பரிகாரம். என்னைக்குமே மறந்துடாதீங்க. இறைவனும் அதுதான், நம் முன்னோர்களும் அதுதான் சொல்லியிருக்காங்க. உழைப்பை மிஞ்சி எதுவும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்கும், அதுதான் வந்து தடை. அதை உடைக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம்தான் பரிகாரங்கள். என்னைக்குமே நம்மளோட முயற்சியை கைவிடக்கூடாது. நம்ம சோர்ந்து விழும் பொழுது நமக்கு பூஸ்டர்ஸ் தான் பரிகாரங்கள் தான். அந்த பூஸ்டர்ஸை மிஸ் பண்ணக்கூடாது, இறைவனை மிஸ் பண்ணக்கூடாது, முன்னோர்கள் சொன்ன வார்த்தைகளை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிற விஷயம் தான் நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வேணும்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம மந்திராலயம் ஷாப்ல தான் இருக்கோம். உங்களுக்கு தேவையான ஆன்மீக பொருட்கள், சிலைகள், ரிட்டன் கிஃப்ட்ஸ் மற்றும் யூனிக் நம்ம செஞ்ச முன்னோர்கள் செஞ்ச ப்ராடக்ட், நான் சொன்ன பரிகாரங்கள்லாம் செய்ய முடியாதது எல்லாமே இங்கே இருக்கும், நான் சொன்ன விஷயங்கள்லாம். அதனால கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் வந்து எது வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாம் ஆக்டிவேட் பண்ணப்பட்டு முன்னோர்கள் சொன்ன முறைப்படி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய வளசராவாக்கம் நம்மளுடைய ஷாப் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வந்து விசிட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.